ஸோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க SK பேசுறேன். இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாட்டு RAVI கூட பாத்தீங்கன்னா நூ பிராங்க் பண்ண போறோம். ரெகுலரா வாட்ச் பண்றவங்களுக்கு நூ பிராங்க் சொன்னாலே ஷாக் ஆயிருவீங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நூ பிராங்க பத்தி போட்டிருப்போம். இந்த ஒரு நூ பிராங்க் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸா போடாம ஒரு ஃபுல் வீடியோவா போடலாம்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால தான் இந்த ஒரு ஃபுல் வீடியோ. அது மட்டும் இல்லாம யார் யார் நூ பிராங்க் பண்ண போறோம்னு சொல்லிடுறேன். யார் யார் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மாட்டு RAVI ப்ரோ, அதுக்கப்புறம் நம்ம கில்டுமேட்டான மாட்டு சூர்யா, அதுக்கப்புறம் என் பிரதரான NFSK, இவங்க 3 பேரை வச்சு நான் வந்து நூ பிராங்க் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம 4 பேருமே நம்மளோட ரவி ப்ரோவோட அடையாளமான இந்த ட்ரெஸ்ஸை வச்சு தான் வந்து நம்ம நூ பிராங்க் பண்ண போறோம். இந்த ஒரு நூ பிராங்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரோ புதுசா வந்தீங்கன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. ஓகே, எல்லாம் ரெடி ஆனதுமே பாத்தீங்கன்னா நம்ம மாட்டு ரவியோட பாத்தீங்கன்னா வந்து நூ பிராங்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உள்ள வந்ததுமே பாத்தீங்கன்னா நம்ம பசங்க பூரா அலப்பறைய வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒரு நூ பிராங்க்ல பாத்தீங்கன்னா ஜெயிப்போமா தோப்போமா என்னன்னு தெரியல. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையோட வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜி நூ பிராங்க் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாத்துல போட்ட மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து ஃபன் பண்ண போறோம். முதல் ரவுண்டே பாத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே போலான்னு ஒரு ஐடியா. ரவி ப்ரோ பாத்தீங்கன்னா நகரவே இல்ல. ஆளை பாத்தீங்கன்னா செல்ல மாதிரி நின்னுகிட்டு இருந்தாரு. எங்களுக்கு வேற பயமா வந்துருச்சு, இணையா வரமாட்டாரா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவர் வந்துட்டாரு. முதல் ரவுண்டே பாத்தீங்கன்னா கமுக்கமா பாத்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம இந்த மாதிரி பண்றதை பார்த்து அவங்க ஃப்ரெண்டு பிடிப்பாங்களா இல்ல அடிப்பாங்களான்னு தெரியல. நாங்களும் பாத்தீங்கன்னா ஊர்ந்துகிட்டே வந்திருக்கோம். வந்துட்டானுங்க, இங்க வந்துட்டானுங்க. பின்னாடி வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டான் ஒருத்தன். இந்த மாதிரி நூ பிராங்க் பண்றப்ப எங்களுக்கு இருக்க ஆர்வத்தோட பாத்தீங்கன்னா எனிமி இருக்க ஆர்வம் தான் அதிகமா பாத்தீங்கன்னா 4 பேருமே ஒண்ணும் செய்யாதப்ப பாத்தீங்கன்னா பறந்து பறந்து வந்து வெட்டுறானுங்க. நான் எமௌண்ட் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா பசங்க பாத்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து வந்துருச்சானுங்க. சரி நீ ஃப்ரெண்டு பிடிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பாத்தீங்கன்னா வந்து கண் எடுக்காம பாத்தீங்கன்னா எல்லாமே ரெடியா இருந்தோம். ரெண்டாவது ரவுண்டுக்கு நம்மளை விட பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஆர்வமா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம எதிர் டீம் பாத்தீங்கன்னா தமிழ் பிளேயரோ என்னமோன்னு கூட எனக்கு டவுட்டாவே இருந்துச்சு. ஒருவேளை தமிழ் பிளேயரா இருந்தா அவனுக்கு புரிஞ்சு பாப்பானுங்க நினைச்சேன். நம்ம ரைப்ரோ வேற இருக்காரு, ஃப்ரெண்டு பிடிப்பாங்க நினைச்சேன். வடக்கம் போல. அதனால பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ பத்தி தெரியல. ரவுண்டு பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நம்ம பாத்தீங்கன்னா ஃபன் பண்ணாம பாத்தீங்கன்னா ஒளிஞ்சிக்கலாம்னு ஒரு ஐடியா. அதனால பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒளியறதுக்கு பாத்தீங்கன்னா ரெடியா கொஞ்ச நேரம் தேட விட்டு ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பெட்டியில போய் மறைஞ்சிக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டோம். நான் பாத்தீங்கன்னா கடைசி பெட்டிக்கிட்ட போய் ஒளிஞ்சிருவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல பாத்தீங்கன்னா சூர்யா இருப்பாரு. முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு பெட்டியிலும் பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் உட்காந்துருப்பான். இப்போ பாத்தீங்கன்னா எனிமீஸ்லாம் வந்து நம்மளை தேடி வந்துகிட்டு இருப்பானுங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் பாடி உள்ள தள்ளு.
ரொம்ப நேரமா வெளியே ஆளை காணாம சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா தேடி இங்கே வந்துட்டானுங்க. முதல்ல மாட்டினது மாட்டு RAVI என்ன பேசிக்க வந்தான். வந்ததுமே பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ரெண்டு பேர்த்தையும் பாத்தீங்கன்னா நாக் பண்ணிட்டான். பார்த்தா ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா சூர்யா கிட்ட வரணும்னு சொல்லிட்டு பெட்டிக்கு பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டான். நான் இங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். சூர்யா போட்டதுமே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா என்ன தேடி வர ஆரம்பிச்சிட்டான். அவனும் பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவான். அப்படியே அவனை வச்சு ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருப்பேன். முன்னாடியே பாத்தீங்கன்னா 3 கிலோ போட்டான் போல. நம்மளோட அடிச்சதுமே பாத்தீங்கன்னா கடைசியில பாத்தீங்கன்னா ஐஸ் போட்டுருவாப்ல. போட்டது கூட பரவாயில்ல, நக்கலா பாத்தீங்கன்னா அப்பயும் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு பிடிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டான். சரியான வெறுப்பாயிருச்சு. இவன் எப்படியாச்சும் அடிச்சுட்டு அமௌண்ட் போடணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கடுப்பாவே இருக்கு. மூணாவது ரவுண்ட் வந்தாச்சு, கொஞ்சம் பொறுத்துக்கும். இந்த ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் ஆளுக்கு இருக்கு. இந்த ரவுண்டு கொஞ்சம் வித்தியாசமா இன்னும் கொஞ்சம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டே போலான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்துச்சு. திறக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லாம் படுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நீ நம்மளும் படுத்த ஆரம்பிச்சுட்டு பாத்தீங்கன்னா ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். திறந்த செகண்டே பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி ஊற ஆரம்பிச்சிட்டோம். அதுலயும் மாற்றையெல்லாம் போறதை பார்த்தா செம காமெடியா இருக்கு. ஐயோ,
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார்?
அப்படியே எனிமி வர வரையும் பாத்தீங்கன்னா நாங்களும் பாத்தீங்கன்னா ஃபன் பண்ணிக்கிட்டே பாத்தீங்கன்னா ஊர்ந்துகிட்டே போய்கிட்டு இருந்தோம். இதுல நான் கொஞ்சம் ஃபன்னா பாத்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸ் மண்டைக்கு மேல பாத்தீங்கன்னா ஊர்ந்து போய்கிட்டே இருந்தேன். ஆனா ஊர்ந்து போய்கிட்டே இருந்தா பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபன் பண்ணிக்கிட்டே போயிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா எனிமி வந்து பாத்தீங்கன்னா வரிசையா வந்து போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனா குச்சி விளையாட்டு காட்டலாம்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வந்த செகண்டே பாத்தீங்கன்னா ஸ்குவாடை முடிச்சு விட்டு போயிட்டானுங்க. இனிதான் இவங்களுக்கு இருக்கு சம்பவம், எப்படி கம்பேக் கொடுத்து வரப்போறோம்னு பார்க்க போறானுங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆனதுமே பாத்தீங்கன்னா எல்லாருமே கன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் பாத்தீங்கன்னா M10 பாத்தீங்கன்னா ஃபுல் சிப்போட போட்டு எடுக்க ஆரம்பிச்சிருவேன். 3 ரவுண்டுக்கான காசு மொத்தமா சேர்ந்தனால பாத்தீங்கன்னா எல்லா வெஸ்ட் கன்னு எல்லாமே எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுலயும் நம்ம மாட்டு சூர்யா பாத்தீங்கன்னா செயின் கேரக்டர் போட்டு நம்ம ரைவரோட பார்த்தா ஒட்டிக்கிட்டாப்ல. இந்த ஒரு மேட்ச் பாத்தீங்கன்னா தோக்க கூடாதுன்றதுக்காக எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒத்தாப்புலே இருந்திருப்போம். என்னதான் நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலுமே சரி பாத்துக்கலாம், இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா வின் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அட்டாக்கோட தைரியமா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஈடு கொடுக்குறாப்புல பாத்தீங்கன்னா ஏறி பாத்தீங்கன்னா என்ன அடிச்சு விடுவானுங்க, டிமிட்ரி எல்லாம் போட்டு வந்து எழுப்பி விட்டுருவானுங்க. ஆனா பாத்தீங்கன்னா அப்பயும் பாத்தீங்கன்னா வெடிகுண்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரீஸ் பாம்புன்னு சொல்லிட்டு அள்ளி வீச ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா நம்ம டீம்மேட்லேயே பாத்தீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ஒன்று இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ல நம்மள ரிவைவ் பண்ணிவிட்டே இருந்திருப்பாங்க. சரி நம்மளால இந்த ஒரு மேட்ச் போக கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஃபுல் மெடிக்கல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா எனிமியெல்லாம் வந்து ஏறி போய் அடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் என்ன ஏறி வருவான். ஆனா பாத்தீங்கன்னா தெரியாம டயர்ல ஜம்ப் பண்ணி பாத்தீங்கன்னா ஓட்டு மேல போயிருவான். ஓட்டுலயே பாத்தீங்கன்னா அழுத்தி நாக் பண்ணி விட்டுருவான். உடனே அவனுக்கு கில்ல எடுத்துட்டு இன்னொரு பியூட்டி வருவா, அவளை ஏறி அடிக்கலாம் பார்த்தா நம்ம டீம்மேட் பாத்தீங்கன்னா அடிச்சு இந்த ஒரு மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு தரமான விக்டரியும் போட்டுருவான். அப்படியே கொஞ்சம் கடுப்பேத்துற மாதிரி கொஞ்சம் எமௌண்ட்டும் போட்டுருவான். ரெண்டாவது ரவுண்டு பாத்தீங்கன்னா மில்லுல போய் கொடுத்துருப்பானுங்க. மில்லுல நின்று அட்டாக் பண்ற மாதிரி ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கண்ணெல்லாம் தேவையான அளவுமே இருக்கும். கொஞ்சம் இபி ஸ்பீட் பூஸ்ட்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் வெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டேமேஜா இருக்கும். அதையும் பாத்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டெடியா இப்போ நம்மளோட ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா ரஷ் பண்ணாம பாத்தீங்கன்னா சைடுல போய் அட்டாக் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம ஆள் அப்பதான் ஒன்னு சொல்லுவாப்ல. நாலு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நானும் போய் ரஷ் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா ஸ்பீடா போயிருவேன். போன செகண்ட் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ல ஒருத்தர பாத்தீங்கன்னா அந்த எனிமி பாத்தீங்கன்னா நாக் பண்ணிடுவான். நானும் போனதுமே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் சிப் எம்டன் வச்சு பாத்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சி நாக் பண்ணிடுவேன் அவனை. அப்படியே கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ சூர்யா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பாத்தீங்கன்னா அசால்ட்டா முடிச்சு சொல்லிட்டாங்க. இன்னொருத்தர் நின்று விளையாடலாம்னு சொல்லிட்டு பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவான். அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்ல ஒருத்தர் நாக் பண்ணிடுவாரு. நானும் போய் டக்குன்னு பாத்தீங்கன்னா டிமிட்ரியை போட்டு ரிவைவ் பண்ணி விட்டுருவேன். ஆள் ஓரியன் போது வித்த காமிப்பா. அப்படியே நம்ம ரைப்ரோ மாதிரி பாத்தீங்கன்னா மூணு பேர்த்தையும் பாத்தீங்கன்னா சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரைப்ரோ பாத்தீங்கன்னா ஓவரா துள்றேன்னு சொல்லிட்டு அழுத்தி பிடிச்சி பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிருவாரு. பாத்தீங்கன்னா இந்த ஒத்த ஓரியன் காரையை மட்டும் கொஞ்சம் நம்மள அலைய விட்டுருப்பாங்க. கொஞ்சம் கடுப்பேத்துறதுக்காக நம்ம ரைப்ரோ மாதிரி பாத்தீங்கன்னா எமௌண்ட் போட ஆரம்பிச்சிருவேன். அடுத்தது ஆறாவது ரவுண்டு பாத்தீங்கன்னா பீக்ல கொடுத்துருப்பானுங்க. என்னதான் இஷ்டத்துக்கு பீக்க மாத்திராமே ஓல்டு பீக் மாதிரி வருமான்னு தெரியல. நீங்க ஒரு ஓல்டு பிளேயரா இந்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஒரு ரவுண்டு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா பார்க்காம பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா ஏறி போய் ரஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நம்ம ரைப்ரோ. நம்ம ரைப்ரோ பாத்தீங்கன்னா லீட் பண்ணிக்கிட்டே போனாப்ல. சரி வெயிட் பண்ணி அடிப்பாருன்னு பார்த்தா டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இவங்க போறதை பார்த்தா நம்ம தோத்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு வேற பயந்துகிட்டே கிடந்தேன். நான் வேற போன செகண்டே பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ பாத்தீங்கன்னா ஒரு நாக்கு வச்சிருவாப்ல. நம்ம போய் உள்ள கும்மி அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம்னு சொல்லிட்டு உள்ள போய் வெடிகுண்டு தூக்கி எறிய ஆரம்பிச்சிருவேன். அந்த வெடிகுண்டுலயும் பாத்தீங்கன்னா ஒரு டவுன் ஆயிருவான். நானும் பாத்தீங்கன்னா ஃபுல் ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சான்ஸ் சொல்லிட்டு நானும் ஃபுல் ட்ரெஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒருத்தன் போய் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அவனை போய் பாத்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சி நாக் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தன் வருவான். அவனை பாத்தீங்கன்னா நம்ம ரைப்ரோ நாக் பண்ணிடுவாரு. கடைசி ஒரே ஒரு ஆள் தான் இருப்பான். அவனே அடிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ரவி ப்ரோ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தா ஒரு விக்டரியை போட்டுருவோம். அப்படியே எல்லாருமே கமுக்கமா பார்த்தா எல்லாம் எமௌண்ட் வேற போட ஆரம்பிச்சிருவான்.
அப்படியே
நம்மளும் கடைசியாக கம்பேக் கொடுத்து அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்ட் வரையும் வந்துட்டோம். அதுவும் எங்க பார்த்தீங்கன்னா ஷிப்யார்ட்ல போட்டிருக்கானுங்க.
இந்த
ரவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரேடியா பேசி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜியா நின்று பார்த்தீங்கன்னா பொறுமையா விளையாடலாம்னு வேற ரவி ப்ரோ வேற சொல்லியிருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐட்டம்ஸ்லாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டெடியா இருக்கணுமே சொல்லிட்டு எல்லாம் தயாராகிட்டோம்.
அது
அந்த ஃபைனல் ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆயிட்டோம்.
எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூலையில போய் நில்லுங்கன்னு சொல்லி வேற ரவி ப்ரோ சொல்லியிருப்பாரு. ரவி ப்ரோ பேசின கிளிப் மட்டும் கொஞ்சம் மட்டும் டெலிட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கடைசி ரவுண்ட் வின் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு மூலையில போய் நிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த ஒரு
இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில போயிட்டு நம்மளுக்கு பார்த்து ஸ்கோப் போட ஆரம்பிச்சிருவான். நானும் ஸ்கோப் போட்டு பார்ப்பேன், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் வந்து லாக் ஆகாது.
நான்
எதுக்கும் நான் ஒரு சைடில் குளோவால் போட்டு பார்த்தீங்கன்னா சேஃப்டியா நின்றுக்குவேன். அங்கங்க சுத்தி பார்த்துக்கிட்டே இருப்பேன், எவன் எங்க இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியல.
சரி
இப்படியே நம்ம ஜோனுக்கு மூவ் பண்ணி அவங்கள போய் அழுத்தி பிடிச்சி நாக் பண்ணலாம் பார்த்தா என்ன நினைச்சாரோ தெரியல, ரவி ப்ரோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சிருவாரு. நின்று விளையாட சொன்ன ஆளே பார்த்தீங்கன்னா தனியா போய் ஏறவும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பதட்டமாயிரும். நம்மளும் பார்த்தீங்கன்னா வெடிகொல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிருவோம். அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து நாக் ஆயிரும். கையில தூக்கிறதெல்லாம் எறிய ஆரம்பிச்சிருவேன். நீ தான் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான போர்க்களமே நடந்துருக்கும். இடத்துல பார்த்தீங்கன்னா எனிமி பார்த்தீங்கன்னா தப்பிக்கிட்டு அடிக்க போலான்னு பார்த்தா அவன் என்ன அடிச்சு பார்த்தீங்கன்னா நாக் பண்ணிட்டு முடிச்சு விட்டு போயிருவான். இந்த இடத்துல மேட்சை மட்டும் பாருங்க என்ன பதட்டமா இருக்குன்னு. ஐயோ மேட்ச் இடத்துல சூர்யா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கலே மேட்சே பார்த்தீங்கன்னா மொத்தமாவே போயிருக்கும். ஆனா அவங்க சாக்கா இருப்பாங்க.
ஆனா
இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கம்பேக் போயாவே போட்டிருக்கும். மட்டும் இல்லாம இந்த மேட்சோட மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாற்று ப்ரோ.
அது
சரி ஓகே, இந்த ஒரு நூ பிராங்க் வந்து எப்படி இருந்துச்சுன்ற வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா எனக்கும் ரைப்ரோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1v1 challenge மாதிரி ஒரு வீடியோ வந்து போட போறேன்.
சரி போயிருங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மறக்காம வந்து பார்த்துருங்க.
அப்புறம்
யார் ஜெயிப்பான்றது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிருங்க. அது மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம். மாட்டு எஸ்கேவா மாட்டுறவையா ஒரு 1v1 challenge இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேப் பால் அழிச்சு விடான்னு தெரியல.
ஆனா
இந்த ஒரு வீடியோல வந்து யார் ஜெயிப்பான்றது மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மட்டும் போயிருங்க. Bye guys.